இது வந்து நிறைய சாப்பிட்டா புளிச்ச ஏப்ப மாதிரி வருமா, அதனால கம்மியாக சாப்பிடணுமா. நாம கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டுட்டு இன்னைக்கு இந்த
ம்.
இப்படி கடிச்சு தின்னுடி.
வீடியோ கடிச்சதுன்னா அப்புறம் நீங்களாம் எப்படி சாப்பிட்றது?
பாப்பா, அட நாங்கள் யார் திங்கிறா?
நாங்க இங்கிட்டு கடிச்சுக்கிறோம்டி.
ஒரு சைடு நாங்கள் கடிச்சுக்கிறோம். இது வராது பாப்பா.
ஆ. ம்.
இதை சாப்பிட்டு பாரு.
அப்படியே கடிச்சு கடிச்சு அப்படியே சப்பி சப்பி அதை மட்டும் இருக்கணும்டி. சாறை மட்டும். ஆ அப்படி ஆ அப்படிதான் சாப்பிடணும்.
ஆ, அப்படித்தான் எடுக்கணும். இதை
ஓ, இப்படிதான் இருக்குமா?
ஆ அதைத்தான் சாப்பிடணும்.
இப்படித்தான் சாப்பிட முடியும் இதை.
அந்த நாரை விட்டுப்புட்டு அந்த நாரை விட்டுறணும்.
இரு இரு இரு, நான் நாரை பிச்சிடுறேன். இந்த நாரை விட்டுறணும்.
ஐயோ கடவுளே. ம்.
ஆமா, நார் அதிலே தான் இருக்கும்.
ஓஹோ,
அந்த நாரை விட்டுவிட்டா அந்த எசன்ஸை மட்டும் இந்த ப
அந்த எசன்ஸை மட்டும் எடுத்துடணும்.
அதனால இந்த நாரை என்னால கடிக்க முடியாது.
ஆ ம்.
ஆஹா, நார் வராது. அதனால தான் அது அப்படியே அப்படியே நாங்கெல்லாம் மென்று மென்று அப்படியே சடை சடையாக விட்டுருவோம்.
நாங்க சப்பி சப்பி திம்போம். ஆ. இப்ப தெரியுதா பனங்கொட்டை எப்படி இருக்குன்னு?
இனிக்குதா?
நான் சாப்பிட்டேன்.
ஒரு மாதிரி துவக்குது.
ம்.
ம், இனிக்கும்.
இனிப்பு துவப்பு எல்லாமே வரும். வாசனை நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆமா, பழப்பழமே இருக்கு.
ஆமாம், இதுதான் பனம்பழம்.
அதான் நாங்க இருக்கோம் போல.
இப்போ இதை போட்டு முளைக்க வச்சா முளைச்சி வரும்போது எடுத்தால் பனங்கிழங்கு.
ம்.
ம், பனங்கிழங்கா வந்துடும். விட்டால் மரமாக வந்துடும்.
அப்பா,
பனை விதை, இதுதான் பனை விதை.
ம். நம்ம இதெல்லாம்
அந்த
இது ஏன்
பார்த்து
இதை நாரவே புடிக்கூடாது பாப்பா.
மேங்கோ மாதிரி மஞ்சள்
பார்த்து
பாப்பா
கலர்ல இருக்க?
ரொம்ப
நார் வாய்க்குள்ள வராத அளவுக்கு அந்த இதை மட்டும் சப்பு.
வா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இந்த பழத்தையே.
ம், அப்படியே வச்சு ஆ
எங்கே நம்ம இடத்துக்கிட்ட இருந்துச்சாக்கும்?
ம்.
அங்கே நான் பனை மரம் இருக்கு. ஐயோ,
தள்ளி வந்து
எங்கே இந்த ஊர்லையா? சக்
ஆமா,
ஆ ம் திக்குரம்.
சக்கிலிய வெட்டிலையா? தூரம். இரு இரு பாப்பா, தம்பி வரேன்.
போதும் எனக்கு, இந்தாங்க.
அவ்வளோதான் ஆசை. இன்னும் கொஞ்சம் நல்ல இடமா பார்த்து கடிச்சுக்க. என்னால சாப்பிட முடியாது. அந்த இடத்த விட்டுட்டு அடுத்து சாப்பிட்றீ. ம். ஓசை இருக்கே, பணம்பழம் திங்கிற அளவுக்கு ஆகி போச்சு நிலமை.
பசியோடு இருக்கவங்க தான் பாப்பா.
போதுங்கம்மா.
ஏழைகள் ஏழைகள் தான் இதை எடுத்து சாப்பிடுவாங்க.
அந்த காலத்துல
ம்.
சாப்பாட்டுக்கு அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் இருக்காங்க.
பனங்குளத்தை பனங்கொட்டையை சாப்பிட்டவங்களும் இருக்காங்க உணவுக்கு.
இதை உணவாக சாப்பிட்டவங்க இருக்காங்க.
ம். இது சாப்பிட்டா ஆனால் வயிறு நிறைஞ்சிரும்.
நிறைஞ்சிரும், சாப்பிடுவாங்க.
ஆனா நல்லா இருக்கு,
இப்படி சாப்பிடணும். இந்தா நான் சாப்பிட்ருக்கேன் பாருங்க.
நாங்கெல்லாம் சாப்பிடுவோம் போய் பிரிக்கி.
ஏய் நல்லா மாவா இருக்குடி.
சூப்பரா இருக்குமா. அண்ணா
ம், இந்த
உனக்கு வேணாமா? நீங்க வந்து கேட்பரிஸ் தான் சாப்பிடுவீங்க, நாங்க வந்து பனம்பழம் சாப்பிடுவோம். நீங்க என்ன சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
நாங்களும் பழம்பழம் சாப்பிடுவோம்.
ஏழைகளின் உணவு
ம்.
ஆமாம், ஏழைகளின் உணவுன்னு சொல்லலாம். இல்லை, சத்து இருக்கு.
ஏ சூப்பராக இருக்குடி.
ஆ, சத்து இருக்கு.
நீ இந்த பக்கம் வந்துச்சுக்க.
ம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
உண்மையிலே நல்லா இருக்கு.
பெரிய விஷயம்தான். நான் சின்ன பிள்ளையில சித்தி வீட்ல கிடக்குமா, ஆனா எல்லாம் விழுந்த உடனே எறும்பு கரையா வந்துருதுல்ல.
நாங்கள் சாப்பிட்ருக்கோம். அது வந்து விழுந்ததையும் எடுக்கணும். ஒரு நாள் ஆயிடுச்சுன்னா ப அதில் வந்து வண்டு வந்துடும்.
அத வண்டு வந்து நான் எடுக்காமயே வந்திருக்கேன்.
ம் ஒரு மாதிரி வண்டு வந்துடும். விழுந்ததையும் அன்னைக்கு மட்டும்தான் இதை சாப்பிட முடியும்.
இந்த வெயிட் இருக்கும், இந்த வெயிட் இருக்காது.
மறுநாள் பார்த்தோம்னா அதில் வண்டு வந்துடும். அதை முளைக்க மட்டும்தான் போட முடியும். அது பழம் வந்து கெட்டு போயிடும்.
ரெண்டு கடந்துச்சு. ஒண்ணு வந்து
ம்
இங்கிட்டு கிட்ட கடி அப்படியே அப்படியே நிறைய வருது.
எறும்பு வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒண்ண வந்து குடுத்தாங்க.
ஆனால் இதுலேயே எவ்வளோ வருது.
நிறைய அதான் பெருசாக இருக்குது.
அப்ப இதுல இருக்க கொட்டை என்ன பண்றது? விதைக்க போட்டுறணும்.
முளைக்கலாம், முளைக்கும், விதைக்கப்படலாம், நல்லா வரும். பெரிய பனை மரமாக லேட் ஆகும்.
ஆனால் யாருமே பனம்பழம் அப்போல்லாம் நாங்கள்லாம் நானும் பாப்பாத்தியெல்லாம் ஒரு பழம்பழத்தை தின்றுவோம்.
ஆனால் திம்போம் போய் பணம் அங்கே தான் பணம் தோப்பா தானே இருக்கும்.
ம். ம்.
போய் பெருக்கி பெருக்கி சாப்பிடுவோம்.
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் பனம்பழம் சாப்பிட்ருக்கேன்.
இங்கே வாடி செல்லம்.
மாம்பழம் கூட நாங்கள் சாப்பிட்டதில்லை, ஆனால் பனம்பழம் சாப்பிட்ருக்கேன்.
ம்.
ஏன் பாப்பாத்தி?
ம்.
ஏன் பாப்பாத்தி மாம்பழம் கூட சாப்பிட்டதில்ல, பனம்பழம் சாப்பிட்ருக்கேன்.
ஏன்?
பனம்பழம் தான் நிறையா சாப்பிட்ருக்கோம்.
<laughs>
எப்படியோ நம்ம முகரையாங்கிட்டு விட்டுற.
அத்த நீங்க சொல்லிக் குடுத்த மருந்துலாம் எல்லாரும் நெறைய பேர் கேட்டாங்க அத்த.
ம் ம் ம்
என்னைய சித்த மருத்துவர் நெனச்சுக்கிட்டு, இதுக்கு மருந்து சொல்லுங்க, அதுக்கு மருந்து சொல்லுங்கன்னாங்க. ஐயய்யோ!
சரி.
எனக்கு மருத்துவம்லாம் தெரியாதுங்கன்னு சொல்லிட்டேன் நானு.
நீ கொஞ்சம் கடிச்சுக்கடி.
ஆ வீட்ல வந்து பெரியவங்க இருந்தாங்கன்னா, அவங்கள்ட்ட கேட்கணும்.
நீ சாப்பிட்டு கொடு, உனக்கு தேவையான அளவு எடுத்துக்கோ.
எங்க அத்தை நல்லா அ வில்லேஜ்லயே வாழ்ந்தனால அவங்களுக்கு எல்லா செடி, மூலிகையும் தெரியும். எத பார்த்தாலும் அடையாளம் கண்டுபிடிச்சுருவாங்க.
ம் அதுக்கு.
அந்த அப்படி கடிச்சு கொடு.
அதனால அதுல என்ன மூலிகை, எப்படி சேர்க்கணும், எப்படி குழந்தைகளுக்கு குடுக்கணும் எல்லாமே சொல்லிக் குடுப்பாங்க.
ம் அப்படி கடிச்சு குடிச்ச. ம்
ம்.
இப்படி கடிச்சு எடுத்து சாப்பிடு.
ஆஹ.
இழுத்தா வருது.
போதும். நல்லாருக்கு. ஆனா டேஸ்ட் நல்லாருக்கு. நமக்கு அவ்வளோதான் லெவல்.
ஏ ஒன்றும்.